நாம் இருக்கின்ற இடங்கள் கூட சில வேளைகளில் எமது வெற்றி தோல்விகளை தீர்மானிக்கும் காரணியாக அமைந்துவிடும். காணொளிக்குள் செல்லும் முன்னர் சிறிய கதையொன்றை பார்த்துவிட்டு வருவோம். நண்டு விற்பவர் சிறிய பாத்திரம் ஒன்றில் சில நண்டுகளை போட்டு வைத்திருந்தார். மூடப்படாத அந்த சிறிய பாத்திரத்திலிருந்து எளிதில் நண்டுகளால் வெளியே சென்றுவிட முடியும். நண்டுகளை விற்பவரிடம் வாங்கச் சென்ற மனிதர் கேட்டாராம், சிறிய பாத்திரத்திற்குள் இந்த நண்டுகளை மூடாமல் வைத்திருக்கிறீர்கள், இந்த நண்டுகள் தப்பி வெளியே சென்று விடாதா என்று. அதற்கு நண்டுகள் விற்பவர் சொன்னாராம், நான் விற்பவைகள் அனைத்துமே நெகட்டிவ் நண்டுகள். இதில் எந்த நண்டாவது ஏறி குதித்து இந்த பாத்திரத்தை விட்டு தப்பிச் செல்ல நினைத்தால் ஏனைய நண்டுகள் அதனுடைய காலை பிடித்து கீழே இழுத்துவிடும். இதனால் எந்த நண்டுமே தப்பிச் செல்லாத இந்த பாத்திரத்தில் அமைதியாக இருக்கின்றன என்று. இவ்வாறு தான் நண்பர்களே, இந்த நெகட்டிவ் நண்டுகளைப் போல எம்மை சுற்றியும் சில மனிதர்கள் இருப்பார்கள். வாழ்வில் நாம் ஏதாவது புதிய முயற்சிகளை தொடங்குகின்ற போது பாதகங்களை மாத்திரமே குறிப்பிட்டு சில அடிகள் நாம் முன்னே வைக்கின்ற போது எமது காலை பிடித்து பின்னோக்கி பல அடிகள் இழுத்துச் செல்லக்கூடிய மனிதர்களாக இவர்கள் இருப்பார்கள். வாழ்க்கையில் சாதிப்பதற்கு விமர்சனங்களும் அவசியம்தான். ஆனால் எம்மை நோக்கி வருகின்ற விமர்சனங்கள் நேர்மறையான விமர்சனங்களா அல்லது எதிர்மறையான விமர்சனங்களா என்பதை பிரித்தறிவதில் தெளிவாக இருக்க வேண்டும். எந்த ஒரு விடயத்துக்குமே நிச்சயமாக இரண்டு பக்கங்கள் இருக்கும். நாம் எடுக்கின்ற முயற்சிகளில் காணப்படுகின்ற பாதகமான சூழ்நிலைகளை மாத்திரமே சுட்டிக்காட்டுகின்ற விமர்சனங்கள் எப்போதுமே எதிர்மறையான விமர்சனங்கள் தான். ஒரு நல்ல விமர்சனம் என்பது அந்த முயற்சிகளில் உள்ள சாதகமான சூழ்நிலைகளும் பாதகமான சூழ்நிலைகளும் சுட்டிக்காட்டப்படத்தக்க விமர்சனங்களாக இருக்கும். ஆகவே எப்போதுமே எம்மை சுற்றியிருக்கின்ற நேர்மறையான மனிதர்களும் எம்மை நோக்கி வருகின்ற நேர்மறையான விமர்சனங்களும் எமது வெற்றியை நோக்கிய பயணத்தில் எமக்கு உறுதுணையாக இருக்கும்.